I B C Tamil நேயர்களுக்கு இனிமையானதொரு வணக்கங்கள் மற்றும் ஒரு தீர நோக்கலோடு சந்தித்திருக்கிறோம். இலங்கையை பொறுத்தவரையில் இந்த டித்வா புயலினுடைய தாக்கத்தின் காரணமாக ஏராளமான நாடுகள் இப்போது உதவிகளை நீட்டிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் சில நாடுகள் தங்களுடைய நிதியை இலங்கைக்கு நன்கொடையாகவும் அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்போது இலங்கையினுடைய நிதி நெருக்கடியை மேலும் மோசமாக்கி இருக்கக்கூடிய இந்த டித்வா சூறாவளியில் ஐஎம்எஃபினுடைய உடன்படிக்கையிலிருந்து வெளியேறுமா என்ற கேள்விகள் இப்போது எழுப்பப்பட்டிருக்கிறது. இந்த டித்வா புயலால் பேரழிவை எதிர்கொண்டிருக்கக்கூடிய இலங்கைக்கு இந்தியா உள்ளிட்டிருக்கக்கூடிய ஏராளமான நாடுகளினுடைய உதவிக்கரங்கள் இப்போது நீ நீட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது உதவிக்கரங்கள்ல அது பணமாக இருக்கலாம் அல்லது இந்த நிவாரண உதவிகளும் கூட இப்போது தொடர்ச்சியாக கிடைத்தபடி இருக்கிறது. அந்த அடிப்படையில் ஆஸ்திரேலியாவாக இருக்கலாம், மாலைதீவு, நியூசிலாந்து, பிரிட்டன், அதே போல அமெரிக்கா, நேபாளம், சீனா ஆகிய நாடுகள் மூலமாகவும் அதே போல ஆசிய அபிவிருத்தி வங்கிகள், சீன செஞ்சிலுவை சங்கம் உள்ளிட்டிருக்கக்கூடிய நிறுவனங்களினுடைய நிதி உதவிகளும் இந்தியா, ஐக்கிய அமீரகம், ஜப்பான் போன்ற நாடுகளினுடைய நிதிக்கு அப்பாலும் மேலும் பல வழிகளிலும் உதவிகளையும் வழங்கிக் கொண்டிருக்கின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கையினுடைய பொருளாதார ரீதியாக வங்குரோத்து நிலைக்கு தள்ளப்பட்டதில் இருந்து மிகப்பெரிய சவால்களை இப்போது இலங்கை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இவ்வாறான ஒரு பேரிடர் நாட்டினுடைய பொருளாதாரத்தின் மீது மேலும் பாரிய சுமையை சுமத்தி இருப்பதாக இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார வல்லுநர்கள் கூறிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த நாட்டினுடைய பேரிடரை தாங்கக்கூடிய சக்தி இலங்கைக்கு இருக்கின்றதா என்ற கேள்விகளும் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இவ்வாறான ஒரு பின்னணியில் தான் அரசாங்கம் உடனடியாக இந்த சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒப்பந்தத்தினுடைய நிபந்தனைகளை தளர்த்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய முக்கிய அரசியல் கட்சிகள் இப்போது முன்வைத்தபடி இருக்கின்றார்கள். இருநூற்று ஆறு மில்லியன் டாலர் நிதியுதவி வழங்கக்கூடிய இந்த ஐஎம்எஃப் வந்து இப்போது ஒப்புதல் அளித்திருக்கிறது. இந்த நிலையில ஐஎம்எஃபினுடைய இந்த இறுதி முடிவு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த வெள்ளிக்கிழமை இலங்கைக்கு வந்து அவர்கள் இந்த ஒப்புதலை வந்து அளித்திருக்கின்றார்கள். இவ்வாறு ஐஎம்எஃபினுடைய இந்த பொருளாதார உடன்பாட்டினை பாதுகாப்பதற்காக இருநூற்று ஆறு மில்லியன் டாலர் நிதியுதவி வழங்குவதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து இந்த சர்வதேச நாணய நிதியத்தினுடைய பிரதி நிறைவேற்று பணிப்பாளரும் பதில் தலைவருமாக இருக்கக்கூடிய கெஞ்சி ஒகாமுராவினால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கக்கூடிய ஏராளமான விடயங்கள் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இலங்கையை தாக்கியிருக்கக்கூடிய மிக மோசமான சூறாவளியினால் அறுநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதுடன் பல லட்சக்கணக்கானோர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ஏராளமான பல விடயங்களை, இது மாத்திரமல்ல இன்னும் பல விடயங்களை அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இந்த வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளினால் லட்சக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்திருப்பதுடன் முக்கியமான உட்கட்டமைப்பு வசதிகள் அழிவடைந்து நாடு முழுவதும் மக்களினுடைய வாழ்வாதாரங்கள் சூறையாடப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த பேர் அனர்த்தமானது அவசர மனிதாபிமான மற்றும் புனரமைப்பு தேவைகளை உருவாக்கி குறிப்பிடத்தக்க இறைசார் அழுத்தங்களையும் சென்மதி நிலுவை தேவைப்பாடுகளையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இது மாத்திரமல்லாது இந்த துரித நிதியளிப்பு திட்டத்தின் கீழ் சர்வதேச நாணய நிதியத்தினால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அவசரகால நிதி உதவியானது இவ்வழுத்தங்களை நிவர்த்தி செய்வதற்கு துணை புரியும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. அவசியம் ஏற்படுமாயின் இந்த நிதியில் முறைமைக்கு அவசியமான திரவத்தன்மை சார் ஆதரவினை வழங்குவதற்கு இலங்கை மத்திய வங்கி தயாராக இருப்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. மீட்சி மற்றும் புனரமைப்பு சார்ந்த தேவைகள் கணிசமான அளவில் காணப்படுகின்ற தற்போதைய சூழ்நிலையில் இறை மற்றும் படுகடன் ஸ்திரத்தன்மையை பாதுகாக்கும் வகையில் இறை முன்மீதியை பேணுவதில் இலங்கை அதிகாரிகள் அர்ப்பணிப்புடன் கூடிய கடப்பாட்டை வெளிப்படுத்தி இருப்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இந்த சகல அவசரகால செலவினங்களும் பகிரங்க நிதிசார் முகாமைத்துவ சட்டத்தின் முழுமையாக இணங்கி எழக்கூடிய விதத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாது பொறுப்புக்கூறல் தன்மைகளிலும் கண்காணிப்பு மற்றும் சீரான பகிரங்க அறிக்கையிடல் என்பவற்றுக்கு உட்படுத்தப்பட வேண்டும். தரக்கூடிய நிதியை அவர்கள் முழுமையான அளவு மிகவும் சீரான வகையில் செயற்படுத்த வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தீவிர பொருளாதார இந்த நிலையத்தில இருந்து அவர்கள் நிவர்த்தி செய்ய வேண்டும். அதே போல சர்வதேச நாணய நிதியத்தினுடைய விரிவாக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதி வசதி செயற்திட்டம் பலன் அளித்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலேயுமே இந்த பேரனர்த்தம் இலங்கையை தாக்கி இருக்கிறது. இருப்பினும் இந்த வலுவான மறுசீரமைப்பு செயற்திட்டம் தொடர்ந்து நடைமுறைப்படுத்தப்படுவதானது ஸ்திரமான பொருளாதார மீட்சி, விலை உறுதிப்பாடு, அதே போல கணிசமான இறை திரட்சி மற்றும் வெளிநாட்டு கையிருப்பில் முன்னேற்றம் என்பனவற்றை அடைந்து கொள்வதற்கு துணை புரிந்திருப்பதாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இந்த பொருளாதாரமானது தொடர்ந்தும் பாதிக்கப்படக்கூடிய நிலையில் இருப்பதுடன் மொத்த உள்நாட்டு உற்பத்தி நெருக்கடிக்கு முன்னரான மட்டத்திற்கு மீட்சி அடையாதுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இலங்கை அதிகாரிகளும் அதே போல சர்வதேச நாணய நிதி அதிகாரிகளுக்கும் நெருக்கமான தொடர்புகளை பேணி வருவதுடன் அடுத்த கட்ட கலந்துரையாடல்கள் வெகு விரைவில் மீள ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கடினமான தருணத்தில் நாணய நிதியம் இலங்கை மக்களுடன் தோளோடு தோள் நிற்பதுடன் இலங்கையினுடைய மீட்சி மற்றும் மீள் கட்டியெழுப்புதல் முயற்சிகளுக்கு தொடர்ந்தும் ஒத்துழைப்பு வழங்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. பேரனர்த்தத்தினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த தாக்கத்தினை மதிப்பீடு செய்வதற்கும் இந்த தாக்கத்திலிருந்து மீள்வதற்கும் நாட்டை மீள கட்டியெழுப்புவதற்குமான முயற்சிகளுக்கு இந்த I M எஃப் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி செயற்திட்டத்தினூடாக எவ்வாறு இலங்கை செயற்திறன் மிக்க வகையில் ஆதரவளிக்க முடியும் என்பதை மதிப்பீடு செய்வதற்கும் தேவையான காலப்பகுதியினை கருத்தில் கொண்டு இந்த விரிவாக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதி வசதி செயற்திட்டம் குறித்த ஐந்தாம் கட்ட மீளாய்வு ஒத்திவைக்கப்படுவதாகவும், அது மாத்திரமல்லாது எதிர்வரக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய முற்பகுதியில் இது பற்றிய கலந்துரையாடல்கள் மீள ஆரம்பமாகும் என்று சொல்லியும் நாணய நிதியத்தினுடைய இயக்குனர் சபை அறிவித்திருக்கின்றது. அது மாத்திரமல்லாது இப்ப நாடு முகம் கொடுத்திருக்கக்கூடிய மிக மோசமான இந்த அனர்த்த நிலைமையில் இந்த சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உடன்படிக்கைகளுக்கு அமைய இலங்கையால் செயற்பட முடியாது. ஆனாலும் இலங்கைக்கு சாதகமான விதத்தில் உடனடியாக புதிய உடன்படிக்கை ஒன்றை செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியும், அது மாத்திரமல்லாது இந்த மக்களை மிக மோசமாக நசுக்கக்கூடிய விதத்தில் இப்போது நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த I M F நிபந்தனைகளும் நாம் தொடர்ந்து பயணிக்க முடியாது என்று சொல்லி, ஆனால் உடனடியாகவே இந்த I M F உடன் பேச்சுவார்த்தை நடத்தி இப்ப இருக்கக்கூடிய இந்த நிபந்தனைகளை நீக்கிக் கொள்வதற்காக ஒரு கலந்துரையாடல் ஒன்றை நடாத்த வேண்டும் என்று சொல்லியும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச ஒரு கோரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்லாது இந்த அழிவை சந்தித்திருக்கக்கூடிய இலங்கை மக்கள் எதிர்கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில் எவ்வாறு இலங்கை மக்கள் I M F நிபந்தனைகளுடன் இணைந்து பயணிப்பது என்று சொல்லியும் உடனடியாக இந்த உடன்படிக்கையிலிருந்து வெளியேறக்கூடிய நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் என்று சொல்லியும், இந்த வரக்கூடிய வரவு செலவு திட்டத்தை கைவிட்டு புதிய வரவு செலவு திட்டத்தை தயாரிக்க வேண்டும் என்று சொல்லியும் இலங்கையினுடைய எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச ஒரு கோரிக்கை ஒன்றை இலங்கை அரசுக்கு முன்வைத்திருக்கிறார். அரசாங்கத்தினுடைய இந்த பொருளாதார முதன்மை கையிருப்பு இரண்டு தசம் மூன்று சதவீதத்திற்கு குறையாமல் இருக்க வேண்டும் என்றும், அது மாத்திரமல்லாது அரச வருமானம் பதினைந்து சதவீதமாக அதிகரிக்க வேண்டும் என்பதும் I M F நிபந்தனைகளில் முக்கியமானவையாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த இரண்டு இலக்குகளையும் கடந்து அரசாங்கம் இந்த நிதி கையிருப்பை தக்க வைத்திருப்பதாகவும், I M F வலியுறுத்தி இருக்கக்கூடிய இலக்கை கடந்து மேலதிகமாக வைத்திருக்கக்கூடிய நிதியை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடி நிவாரணமாக உதவிக்காக வழங்க வேண்டும் என்றும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தி இருக்கிறார். இது மாத்திரமல்லாது சஜித்தை தொடர்ந்து ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவரும் அதே போல எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினருமான ரவுப் ஹக்கீமும் கூட ஒரு சில முக்கிய விடயங்களை எல்லாம் முன்வைத்திருக்கிறார். இப்ப இருக்கக்கூடிய இந்த நெருக்கடியான நிலைமையில் இந்த பொருளாதார சுமையை அரசாங்கத்தினால் தாக்குப்பிடிக்க முடியாது என்று சொல்லி இருக்கிறார். இப்ப இருக்கக்கூடிய இந்த I M F நிபந்தனைகள் எதிர்வரக்கூடிய காலத்தில் இது அரசுக்கு அல்ல, இது மக்கள் மீது ஒரு கடுமையான சுமையை ஏற்படுத்தக்கூடும் என்று சொல்லியும், இப்படியாக இருக்கக்கூடிய இந்த நிபந்தனைகளுக்கு அரசை பொறுத்தவரையில் I M F ஓடு ஒரு கலந்துரையாடல் ஒன்றை நடத்தி இந்த அவர்கள் அளித்திருக்கக்கூடிய இந்த நிபந்தனைகள்ல இருந்து அவர்கள் விடுபட வேண்டும் என்று சொல்லியும் ரவுப் ஹக்கீம் அரசாங்கத்திற்கு ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். மீண்டும் நாளைய நாளும் தீர நோக்கல்ல சந்திக்கலாம். நன்றி.